சிங்கம்புணரி சேவக பெருமாள் ஐயனார் கோவில் வைகாசி விசாக பிரமோற்சவ பெருந்திருவிழாவில் தமிழகத்திலேயே எங்கும் காண முடியாத திகிலூட்டும் கழுவன் விரட்டும் வினோத திருவிழா விமர்சையாக நடைபெற்றது.
குழந்தைகளின் கல்வி கோவில் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி திருப்பத்தூர் மாநகரில் அன்னையின் அன்பை பள்ளி குழந்தைகளிடம் காட்டி பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்கள் இருந்த பள்ளி கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி.
உடல் முழுக்க கருப்பு சாயம் பூசி முகத்தை மறைக்கும் ஜடாமுடி அலங்காரம், கோரமான உருவத்தில் திகிலூட்டும் தீவட்டியுடன் நள்ளிரவில் கழுவனை விரட்டி உற்சாகமடைந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பட்டாளம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு சேவக பெருமாள் ஐயனார் ஆலயத்தில் வைகாசி விசாக பிரமோற்சவ பெருந்திருவிழா கடந்த மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் பெருந்திருவிழா துவங்கியது. அதைத் தொடர்ந்து ஆறாம் நாளான நேற்று நள்ளிரவு தமிழகத்திலேயே எங்கும் காண முடியாத திகிலூட்டும் கழுவன் விரட்டும் வினோத திருவிழா நள்ளிரவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. உடல் முழுவதும் கருப்பு சாயம் பூசி முகத்தை மறைக்கும் ஜடாமுடி அலங்காரம், அரங்கான் கயிற்றில் ஜடாமுடி ஆடை கோரமான உருவத்தில் திகிலூட்டும் அலங்காரத்துடன் உடல் முழுவதும் கரி பூசி திருக்கோவிலுக்குள் அழைத்து வந்து கருப்பன சுவாமியிடம் அருள் பெற்று ஸ்ரீ சேவக பெருமாள் சுவாமி எழுந்தருளியுள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் நாட்டார்கள் முன்னிலையில் பணிவுடன் தவழ்ந்து வந்த கழுவனுக்கு அங்கு குவிந்திருந்த பக்தர்கள் கூட்டம் கைதட்டி ஆரவாரத்துடன் வரவேற்றனர். அங்கு திருக்கோவில் சார்பில் கழுவனுக்கு பரிவட்டம் கட்டப்பட்டு சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் மற்றும் சிவாச்சாரியார்கள் சார்பில் மரியாதை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து கிராமத்து அம்பலக்காரர்கள் கழுவனுக்கு மரியாதை செய்தனர். தொடர்ந்து நள்ளிரவில் கோவில் முன்பகுதியில் கழுவனை இளைஞர்கள் பட்டாளம் துரத்த கழுவன் தீப்பந்தத்துடன் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பட்டாளத்தை துரத்தியும் நள்ளிரவில் உற்சாகமடைந்த இளைஞர்கள் பட்டாளம் கழுவனை விரட்டுவதும் தன்னை விரட்டி வரும் இளைஞர்களை தீப்பந்தத்தால் கழுவன் விரட்டி சுடுவது என நள்ளிரவில் விமர்சையாக திகிலூட்டும் கழுவன் விரட்டும் வினோத திருவிழா விமர்சையாக நடந்தது. ஆண்டுதோறும் நள்ளிரவில் நடைபெறும் இந்த விழாவினை பல்வேறு பகுதியிலிருந்து காண ஜாதி மத வேறுபாடின்றி அனைத்து சமுதாய மக்களும் கழுவனை விரட்டி மகிழ்வதும் இந்த விழாவில் முக்கிய சிறப்பம்சமாகும். கழுவன் விரட்டும் திருவிழாவிற்கு ஊர் எல்லையில் படுத்து உறங்கிய கழுவனும் கழுவச்சியும் சேவக பெருமாள் ஐயனாரின் தேர் ஏறி இறங்கியதாக ஐதீகம். இந்நிகழ்வும் 9ஆம் நாள் களிமண்ணால் செய்யப்பட்ட பிரம்மாண்ட கழுவன் கழுவச்சி உருவம் தேர் ஏறி இறங்கும் நிகழ்வும் இந்த தேரோட்டத்தில் தத்ரூபமாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. மதுரையில் கூன் பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் சமணர்களை கழுவேற்றம் செய்ததை நினைவுபடுத்தும் வகையில் இத்திருவிழா நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும்.
LKG முதல் இரண்டாம் வகுப்பு வரை விளையாட்டு முறையில் மாண்டிச்சோரி முறை கல்வி. தாயின் கனிவும் தந்தையின் கண்டிப்பும் கலந்த புத்தக கல்வியுடன் வாழ்வியல் மற்றும் ஆளுமை திறன் வளர்க்கும் கல்வி கற்க NEET, IIT, JEE, IAS, IPS, IFS, IRS போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு அடித்தளம் இட்டு தயார்படுத்த ஜியோ எம்பை நிறுவனத்தின் தொழில்நுட்பத்துடன் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் மெருகூட்டும் 360 டிகிரி முழுமையான கல்வி கற்க கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, திருப்பத்தூர். அட்மிஷன் தொடர்புக்கு கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, திருப்பத்தூர். தொலைபேசி எண் 9600834344.